ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லெண்ணெயில் செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிஞ்சு வச்சுருக்க பாவக்காவை நம்ம நல்லெண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்படி வணக்கும் போது அதனுடைய கசப்புத்தன்மை கம்மியாயிரும். வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கூடவே கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்தா ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்து இது கூட வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நிறையவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா இப்படி வணக்கி விட்டுக்கோங்க. 2 தக்காளியை மிக்சியில் பேஸ்ட்டு போல் அரைச்சி இப்படி நான் சேர்த்துக்கிறேன். குழம்பும் நல்லா திக்காக வரும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. மசாலா தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்க பாவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா நல்லா பாவக்காயில் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதை நம்ம இதோட இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம்.
இப்போ வெந்த பிறகு நம்ம ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை நான் இதோட சேர்த்துக்கிறேன். இல்லை வெல்லமும் நீங்கள் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாம் சேர்ந்து வரும்போது குழம்பு நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மணமும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. சூப்பரான பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.